அதாவது திமுகல வந்து திரும்ப திரும்ப வெற்றி அடைஞ்சவர் ஒரு தொகுதியிலன்னு சொன்னா அது thamo anbarasan தான் இருக்கும், டாக்டர் கலைஞருக்கு பிற்பாடு.
ஆமாம் ஆமாம்.
அதனால அப்படியாப்பட்ட thamo anbarasan 4.5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, சிறுபான்மையர்களுக்காக கல்லறை தோட்டத்தை ஏற்படுத்தி கட்டாயம் நான் தருவேன்.
ம் ம் ஓ,
இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் அவர் சொல்ற வாக்குறுதி. ஆனா ஒவ்வொரு முறையும் எப்படி தப்பிச்சுக்கிட்டாருன்னா என்ன சொன்னாரு பாருங்க, இது எங்க ஆட்சியா இருந்தா செய்திருப்பேன், நான் ஒரு எதிராளி ஆயிட்டேன், நான் எதிர்கட்சி ஆளாயிட்டேன், நான் என்னால் ஆட்சியில் நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னாரு.
ஆட்சியில் இல்லாத போலது.
இப்ப 4.5 வருஷம் ஆயிடுச்சு, இடம் கூட காட்டல சார்.
ஆ.
அதை விட ஒரு தமாஷை உங்களுக்கு,
மக்களை சந்திச்சாரா?
மக்களை வந்து ஒரு இடத்துல வந்து சந்திப்பார்.
ஆ ஆமாம்.
நம்ம ஆதம்பாக்கம் இருக்கு இல்லையா, ஆதம்பாக்கம் அந்த ஒரு அசோசியேஷன் ஒன்று இருக்குது, அதுல எங்க அண்ணன் தான் தலைவன்.
ஓகே.
என்ன எங்க அண்ணனும் அவரும் ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. அதனால அடிக்கடி அங்கே மட்டும் அந்த அசோசியேஷன் மட்டும் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போவார். இப்போ நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு கட்டாயம் சொல்லணும். உங்களுக்கு அந்த நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்ல சென்ட் பீட்டர் ஸ்கூல்னு ஒன்று இருக்கு, தெரியும் இல்லை?
ஆமாம். ஆ தெரியும், கொஞ்சம் மேட்டில் இருக்கும்.
இல்லை மேட்டில் இல்லை சார், மெயின் ரோட்ல, GST ரோட்ல அந்த மெட்ரோ, நங்கநல்லூர் மெட்ரோ இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது அந்த ஸ்கூலு.
ஜி ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அது அந்த தெருவில் போனால் தாசில்தார் ஆஃபீஸ் கூட இருக்குது.
ஆ சரி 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 சரி.
நீங்கள் அந்த பகுதி ஆளுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு கட்டாயம் தெரியும். இப்போ அந்த பீட்டர் ஸ்கூல் பின்னாடி இவர் என்ன பண்ணிட்டாரு, thamo anbarasan என்ன பண்ணிட்டாரு, செங்கல்பட்டு கலெக்டர்ட்ட இருந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டாரு, கல்லறைக்குன்னு ஒதுக்குறேன்னு.
ம் ஓ,
அந்த ஏரியா யாருடைய ஏரியா சார்? உங்களுக்கு நல்லாவே தெரியும் யாருடைய ஏரியா.
ஓடிஏ தான். ஓடிஏவா? ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி தான்? இல்லை,
ஆஃபீஸ் டிஃபென்ஸ் இது, அவ்வளோதான்.
டிஃபென்ஸு அதான்
டிஃபென்ஸ் ஏரியாவை எப்படி ஒரு மாவட்ட கலெக்டர் வந்து இந்த இடத்த வந்து நீங்க வந்து கல்லறைக்காக நாங்க ஒதுக்குறோம்னு எப்படி ஒரு கலெக்டர் கொடுக்க முடியும்?
வாங்க முடியும்.
முடியுமா? எனக்கு தெரியல சார்.
முடியாது முடியாது முடியாது.
இல்லை, எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.